மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக எரேமியா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். என் ஜனங்களே, நீங்கள் அதன் நடுவிலிருந்து புறப்படுங்கள், கர்த்தருடைய கோபத்தின் உக்கிரத்துக்கு தப்பும்படி அவனவன் தன் தன் ஆத்துமாவை ரட்சித்துக் கொள்ள கடவன், தன் தன் ஆத்துமாவை ரட்சித்துக் கொள்ள கடவன். எனக்கு அன்பான தேவச்சனமே, நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருப்பீர்களாக. நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கும்படி உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு அன்பான தேவச்சனமே, நாம் பிரித்தெடுக்கப்பட வேண்டியவர்களாய் இருக்கிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும், இரவும் பகலும் அவரை பிரியப்படுத்தி, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் பிரியமுள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஆம், அவரை பிரியப்படுத்துகிறவர்கள், அவர் மேல் பிரியமாய் இருக்கிறவர்கள் கற்பனையின் மேல் பிரியமாய் இருப்பார்கள். கற்பனையின் மேல் பிரியமாய் இருக்கிறவர்கள் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்க மாட்டார்கள், பாவிகளுடைய வழியிலே நிற்க மாட்டார்கள், பரியாசக்கார உட்காரும் இடத்திலே உட்கார மாட்டார்கள். மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி தங்களை காத்துக் கொள்வார்கள். மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று பேதுரு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆமென கண்பான தேவச்சனமே, கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் நாம் இருப்போம் என்று சொன்னால், அவர்கள் நடுவிலே குற்றமற்றவர்களாய், கபடற்றவர்களாய், உலக அசுத்தங்களுக்கு தப்பினவர்களாய், மாயமற்றவர்களாய் நாம் காணப்படுவோம். அவருக்கென்று சாட்சியாய் நாம் பரிசுத்தமாய் ஜீவிப்போம் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமென்.